அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்துட்டு டெய்லி நியூமராலஜி பவிஷ்ய பற்றி சொல்ல போகிறேன். இன்றைக்கி டேட் வந்து பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்றைக்கி சைக்கிக் ஒன்று, டெஸ்டினி கூட ஒன்று. ரொம்ப அருமையான நாள். எல்லாருக்குமே பகவானுடைய அனுகிரகம் இன்றைக்கி ரொம்பவுமே நிறைஞ்சிருக்கு. பொதுவாக அதில் ஏஜ் வைஸாக பார்த்தோம்னா one to twenty five age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது one two three four five six இந்த ஆறு நாட்களில் பிறந்தவங்களுக்கு ரொம்பவுமே அற்புதமான நாளுன்னு சொல்லலாம். அதுலேயும் ஒன்றாந்தேதி பிறந்தவங்களுக்கு வந்து டபுள் பட்டு சந்தோஷம், டபுள் பட்டு சக்ஸஸ். அதே மாதிரி twenty five to fifty age உள்ளவங்க யாருக்கெல்லாம் நல்ல நாள் அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கி பார்த்தோம்னா one two three four five seven nine இந்த டேட்டில் பிறந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப அருமையான நாள். அதுலேயும் வந்து ஒன்றாந்தேதியில் பிறந்தவங்களுக்கு வந்துட்டு டபுள் பட்டு சந்தோஷம், மற்றவங்க எல்லாருங்களுக்கு கூட அருமையான நாள். அதே மாதிரி ஃபிஃப்டி டு செவன்ட்டி ஃபைவ் ஏஜில் உள்ளவங்க யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா one two three four five six இந்த ஆறு நாட்களில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப அற்புதமான நாள். அதுலேயும் ஒன்றாந்தேதி பிறந்தவங்களுக்கு வந்துட்டு ரொம்பவுமே விசேஷமான நாளுன்னு சொல்லலாம். சக்ஸஸ்ஃபுல் டே அப்படின்ட்டும் சொல்லலாம். எல்லாருக்கும் நன்றி. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க அனைவருக்குமே என்னுடைய நன்றிகள் தெரிவிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.